வணக்கம், இது உங்கள் yuva channel. இது வந்து கலைஞர் கோட்டத்தோட லாஸ்ட் வீடியோங்க. சுயமரியாதை சமூகத்தின் சுயநீதி. அது உண்மையான வார்த்தை தான். கலைஞருடைய ஒவ்வொரு வார்த்தையும் அங்கே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குங்க. ஒவ்வொரு ஃபோட்டோவும் ஒவ்வொரு கதை சொல்லுது, அவருடைய கதையை சொல்லுது. எங்கள் சேனலில் என்னால் முடிஞ்சது எங்கள் திருவாரூர் மாவட்டம் சுற்றி உள்ள சில விஷயங்களை உங்களுக்கு என்னோடய சேனலில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து எழுதுறது அங்கே வந்திருக்கவங்களோட நினைவுகள், கலைஞருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி தெரிஞ்சவங்க அதில் எழுதுகிறாங்க அவங்களோட அனுபவத்தை. இது பாளையங்கோட்டை சிறையில் அவர் தனி சிறையில் இருந்ததை தத்ரூபமாக இருந்துச்சு. டக்குன்னு பார்க்கும்போது கலைஞர் ஐயாவே உள்ளே இருக்கிற மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு பார்க்கும்போது. உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அவர் வயதான காலத்துலேயும் நிறைய சாதனைகள் செஞ்சுருக்காரு. அதுக்கு உதாரணம் இந்த உழைப்பு உழைப்புன்ற வரிகள் தான். ஒரு தனி மனிதருக்கு இவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இங்கே போய் பார்க்கும் போது இவர் இவ்வளோ செஞ்சுருக்காங்களா அப்படின்ட்டு நம்ம சில விஷயம் காதால் கேள்விப்பட்டிருப்போம். அங்கே போய் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்கும்போது இவ்வளோ இது செஞ்சுருக்காங்களா அப்படின்ற மாதிரி நமக்கு ஆச்சரியந்தாங்க அதிகமாக வருது. கண்டிப்பாக அவருக்கு கலைஞர் கோட்டம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறதுல தப்பே இல்லைங்க. வந்து அவரோட நினைவுகள் எல்லாமே அங்கே இருக்குது. இது வந்து திருவாரூர் மாவட்டத்தோட பொக்கிஷன் கூட சொல்லலாம் கலைஞருக்கு. அது எங்களுக்கு பெருமையும் கூட. ஏன்னா நாங்கள் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அதனால் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு விஷயம் நடக்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும், பெருமையாகவும் இருக்கும். பரவாயில்ல, நம்ம ஊரும் டெவலப் ஆகுது, இதை வச்சு நிறைய பேர் வருவாங்க, நம்ம ஊரும் டெவலப் ஆகும் அப்படின்ற மாதிரி எங்கள் ஊரில் நிறைய விஷயங்கள் இப்போ திருவாரூர் மாவட்டத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. அதில் கலைஞர் கோட்டமும் ஒன்று.
எந்த டிஸ்டர்பன்ஸும் எதுவுமே கிடையாதுங்க. அமைதியாக இருக்குது. அமைதினா அமைதி அந்த இடத்துல. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கே புரியும். நல்ல அமைதியாக இருக்கும். நீங்கள் நல்ல பொறுமையாக பார்க்கலாம். அவருடைய கடைசி அவர் இறந்த போது எடுத்த ஃபோட்டோஸ்லாம் அதில் இருக்குது. அவர் நம்மளோட வாழ்ந்து மக்களோட பயணித்து கடைசியாக அவர் இறந்து அந்த இது கூட இங்கே இது பண்ணியிருக்காங்க. சின்ன ஒரு எப்படின்னா ஒரு தேட்ரு, சின்ன குட்டி தேட்ரு மாதிரி இங்கே உள்ளே இருக்குங்க. அதுக்குள்ளே ஒரு 15 பேர் போய் அந்த அரங்கில் உட்காந்து அவரோட வாழ்க்கை வரலாறு கொஞ்சம் ஓடும். அது நாங்கள் போகும்போது அது யாரும் இல்லை. அவரோட அரசியல் பாதைன்னு சொல்லிட்டு உள்ள அந்த இது விஷுவல் மட்டும் இருந்துச்சு. நிறைய பேர் போயிருந்தாங்கன்னா, ஏன்னா நாங்கள் போன டயத்தில் மதியம் டைம், லஞ்ச் டயத்துலனால ரொம்ப பேர் கூட்டம் இல்லை. நாங்கள் வெளியில் வரும்போது கூட்டம் வந்துட்டு இருந்தாங்க. அதில் பார்க்கலாம். அது எங்கள் சேனலில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்ப்பாங்க. கலைஞருடைய அருங்காட்சியகம், முத்துவேலர் நூலகம், சின்ன ஒரு லைப்ரரி ஒன்று உள்ளே இருக்குங்க. கலைஞருடைய படைப்புகள் எல்லாம் அங்கே இருக்குது. விற்பனைக்கு அல்ல, படிக்கலாம். நீங்கள் போய் படிக்கலாம். இங்கேயுமே அமைதி இருக்குங்க. அதுதானேங்க எங்கே போனாலும் நமக்கு வேணும். லைப்ரரின்னு சொன்னாலே அமைதி தானே. அங்கே பேசக்கூடாதுன்னு தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது அமைதியாக இருந்துச்சு.
என்ன மனசிலாயோ? yuva ஸ்டோர்ஸ்லயே இப்போ நம்ம திருநெல்வேலியில பிரம்மாண்ட ஷோரூம் ஆரம்பிச்சிருக்காங்க.
தென் தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஜுவல்லரி ஷோரூம் சரவணா ஸ்டோர்ஸ் எலிட் கிரவுண்ட் இப்பொழுது திருநெல்வேலியில்.
இது என்ட்ரன்ஸ்லேயே அவரோட சிலை. நாங்கள் மேலே இருந்து நான் கவர் பண்ணி எடுத்த அந்த கையில் ஒரு வசனம் இருந்துச்சு. அது நல்லா இருந்துச்சு. அந்த வசனம் ஜூம் பண்ணி எடுத்தால் அதை என்னால் ஆனால் படிக்க முடியலை. கொஞ்சம் குட்டி எழுத்துக்களால் இருக்குது. எம்ஜிஆர், சிவாஜி எல்லாருமே அவரோட சேர்ந்து எடுத்த புகைப்படங்கள் அங்கே இருக்குங்க. இது அவங்க வீட்டு நாய்க்குட்டின்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயும் ஒரு பெட்டு இருக்கும்ல. அங்கே வந்தவங்க அவங்களோட அனுபவத்தை எழுதுறாங்க.
ஹலோ, ஒரு உண்மை சொல்லுமா?
இது வெளியே என்ட்ரன், வெளியில் நம்ம பார்க்கிங் ஏரியா சுற்றி அந்த நம்ம கலைஞர் கோட்டத்தை சுற்றிங்க எல்லோரும் செல்ஃபிலாம் எடுத்துக்கிறாங்க. ஹாப்பியாக தான் இருக்காங்க. அங்கேயுமே ஒரு ஃபேமிலி எல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க. வந்தவங்க எல்லோரும் முகத்துலேயும் நல்லாவே தெரியுது.
கேன்டீன்லாம் உள்ளே இருக்கு.
அதை பார்த்துட்டு திருப்தியாக தான் போகிறாங்க. நல்லா சுற்றி நல்ல காத்தோட்டமாக நல்லா இருக்குது, அமைதியாக இருக்குது, நல்லா இருக்குது. நல்ல பெரிய இடம், எல்லா வசதியும் இருக்குது.
நல்லா பரவாயில்லைங்க, செம்மையாக தான் இருக்கு.
சொல்ல போனால் வந்து உள்ள பாத்ரூம் வரைக்கும் ரெஸ்ட் ரூம் வரைக்கும் இருக்குது. நீங்கள் வெளியில் எங்கேயும் போக வேண்டாம், அந்த அளவு இருக்குது. அங்கே வந்து திருமண மண்டபம் கூட உள்ளே இருக்குங்க.
தயாளு மாலா இருக்குங்க. கல்யாண மண்டபம் மாதிரி வச்சிருக்காங்களா? ஓ சூப்பருங்க.
பேக் சைடு ஒரு திருமண மண்டபம் இருக்குது. அன்னைக்கு நாங்கள் போன அன்னைக்கு ஒரு மேரேஜ் ஒன்று நடந்தது. நல்லா வந்து யோசித்து நல்லா கட்டியிருக்காங்க. கலைஞருக்குன்ட்டு ஒரு கோட்டம், கலைஞர் கோட்டம் அப்படின்ற மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து திருவாரூர் வர வாய்ப்பு கிடச்சிதுன்னா திருவாரூர்லேருந்து ரொம்ப கம்மி தொலைவில் தான் இருக்குது. திருவாரூர்லேருந்து குடவாசல் போகிற லைனில் இருக்குது. நீங்கள் திருவாரூர்லேருந்து குடவாசல் போகிற பஸ்ஸு, கும்பகோணம் போகிற பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா காட்டூரில் இறங்குனீங்கன்னா அந்த இடத்த போய் பார்க்கலாம்.
அரை கிலோமீட்டர் இருக்குமாங்க?
எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
காஃபி குடிக்கவா?